வியாபார நடவடிக்கைகளை இடைநிறுத்தி பழக்கடை வியாபாரிகளால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம். இராமநாதன் அர்ச்சுனா வெளியிட்ட கருத்துக்கு பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி வெளியிட்ட கண்டனம்.
It's an insult. An honorable member who made a statement yesterday saying it's a shame.
சரியான அரசாங்க கொள்கை இல்லாததே தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு காரணம் என்கின்றார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. திருநங்கைகள் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள தடை விதித்த டொனால்ட் ட்ரம்ப். தென்னைச்செய்கை அபிவிருத்தி தொடர்பில் சரியான அரசாங்க கொள்கை இல்லாததே நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு காரணம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு விரிவான கொள்கையை வகுப்பதில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்த துறைக்கு ஆதரவாக பல குறுகிய கால திட்டங்களை ஏற்கனவே செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார். அதிக மகசூல் தரக்கூடிய தென்னை ரகங்களுக்கான சோதனைகளை நடாத்துதல், பயனுள்ள விவசாய முறைகளை கண்டறிதல், நோய்கள் மற்றும் பூச்சிகளை கையாள்வதற்கான தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குதல் மற்றும் தென்னை துறையை வலுப்படுத்துவதற்கான கொள்கை பரிந்துரைகளை சமர்ப்பித்தல் ஆகியவை இதில் அடங்குவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். ஆதார வைத்தியசாலையாக ஏறாவூர் வைத்தியசாலை தரமுயர்த்தப்பட்ட போதிலும் இதுவரையில் அடிப்படை வசதிகள் கூட பூர்த்தி செய்யப்படவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் மொஹமட் சாலி நலீம் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். யாழ்.மாநகர சபையின் மனிதாபிமானமற்ற செயற்பாட்டை கண்டித்து யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலைய வளாகத்தின் பின்புறமுள்ள பழக்கடை வியாபாரிகள் வியாபார நடவடிக்கைகளை இடைநிறுத்தி போராட்டம் ஒன்றை இன்று வியாழக்கிழமை முன்னெடுத்தனர். தற்காலிக கடைகளை அந்த பகுதியில் அமைத்து பழங்களை விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் இந்த மனிதாபிமானமற்ற செயற்பாட்டால் தமது குடும்ப வருமானம் முழுமையாக மாநகர சபையினரினால் பறிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த காலத்தில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவிடம் கோரிக்கை முன்வைத்து இந்த கடைகள் எமக்கு வழங்கப்பட்டன. இதற்காக நாம் யாழ்.மாநகர சபைக்கு தற்போது 7,500 ரூபாவும் வரியாக செலுத்தி வருகின்றோம். யாழ்.மாநகர சபையின் அதிகாரிகள் கடைகளின் அகலத்தை குறைத்து அடையாளமிடும் நடவடிக்கையை நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்தனர். ஆனால் நாம் எதிர்ப்பு காட்டியதை அடுத்து அது தடுத்து நிறுத்தப்பட்டது. எனவே எமக்கான நியாயம் கிடைக்காவிடின் நியாயத்திற்காக நாம் எம்மால் முடிந்தவரை தொடர்ந்தும் போராடுவதற்கு தயாராகவே இருக்கின்றோம் என தெரிவித்தனர்.
வச்சுக்கிறாங்க. இன்றைக்கு குறைஞ்சது ஒரு 25 வருஷத்துக்கிட்ட இந்த நகரத்திலே பழக்கடை அப்பிள் கடையை வச்சு வாழ்வாதாரத்துக்காக வாழ்ற ஆக்கள்லாம் இதில் நிற்கிறோம் எல்லாருமே. என்னென்னு சொன்னா கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போன திங்கட்கிழமை கௌரவ ஆளுநர் கௌரவ ஆணையாளர் எல்லாரும் வந்துச்சுன்னா முன்னால ஒதுக்கி தர சொல்லி நாங்க முந்தின நாளே ஒதுக்கிட்டோம். இந்த வாரக்கிழமை ஒரு கிழமைக்கு முயலால் வெட்ட சொல்லிக்கிறோம். ஒரு கிழமைக்கு நாங்கள் வெட்டிடுவோம். மறு ஞாயிற்றுக்கிழமை வெட்டிடுவோம். கிழமை நல்ல வெட்ட இல்லாத மக்கள் இந்த போக்குவரத்து கிடைஞ்சால் அப்ப ஞாயிற்றுக்கிழமை வெட்டுவோம் இருந்தேன். நேற்று வந்துச்சுன்னா பெயிண்டினோட காரணம் என்னன்னு கேட்டால் 6 அடி கடையெல்லாம் இருக்காம், ஒவ்வொரு அடி குறைக்க போயிடும், அகலத்தை குறைக்க போயிடுமா. அகலத்தை குறைச்சி 5 அடி, 5 அடியில என்ன நாங்கள் வியாபாரம் செய்யறது? வீதியல்ல வியாபாரம் செய்யறது எங்களை மாநகர சபை ஒதுக்கி கொண்டு வீதியில் அப்படி செய்ய இயலாதுன்னு சொல்லி ஒதுக்கி கொண்ட விட்டவன். அப்புறம் கோர்ட்டில் பாரப்படுத்தின எல்லாரும் கோர்ட்டில் பாரப்படுத்த அப்ப இருந்த கௌரவ நீதிமன்ற நீதவான் அவர்கள் இந்த இளைஞர்கள் வாழ்வாதாரத்தை கருத்து கொண்டு இவர்களுக்கு உரிய இடத்தை தெரிவு செய்து இடத்தை கொடுங்கன்னு சொல்லி சொன்னது. அப்ப மாநகரசபையில் இருந்தது கௌரவ யோகேஸ்வரி பத்மராஜ் அம்மா. அவ வந்து பார்வையிட்டு அப்ப அந்த நேரம் அமைச்சரா டக்ளஸ் வந்த ஐயா இருந்தா எல்லாரும் பார்வையிட்டு நாங்க இருக்கிற இந்த பழக்கடை இருக்கிற ஏரியா சிடிபிக்குரிய ஏரியா, சிடிபி சேர்மனோட கொழும்புல கதைச்சு எல்லாருமே வந்து அளந்துதான் அவைக்குள்ள ஒப்பந்தம் முனிசிபலுக்கும் சிடிபிக்குள்ள ஒப்பந்தம் செய்தான் இந்த பழக்கடை எங்களுக்கு தந்தவ. இந்த ஒரு கடைக்கு 3000 வாடகை எடுத்தவ. இன்றைக்கு 7000 வச்சு அடிக்கிறோம். இந்த 6 அடி அகலமா இருக்கிறங்கிற கடைகள் 31 கடையும் 200 அடிக்குள்ளதான் கொள்வனவுல இருக்குது. இன்றைக்கு 5 அடி ஆக்க நிக்கிறோம். ஒவ்வொரு அடி குறைச்சு 31 கடைக்கு 31 ஒரு அடியை குறைச்சு இந்த மாநகர சபை இந்த 31 அடியையும் யாருக்கு கொடுக்க போயிடும்? இந்த எங்கட பழக்கடையை கிளீன் பண்ண வரையினோம், கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி பழக்கடையை சுருக்க வரையினோம். இந்த மாநகர சபை இந்த இலங்கை போக்குவரத்து சபையில இருந்து வர்ற மழை காலம் ஒரு மணித்தியாலும் தண்ணி பெஞ்சா போக்குவரத்துல இருந்து வர்ற தண்ணி இந்த வடிகால் அடி உயரத்துல இருக்கு. அங்க போக்குவரத்து சபையில இருந்து வர்ற கார் ஒரு மூன்று அடி பதிவுல இருக்குது. இந்த ரோட்டு அரை அடியில இருக்குது. வர்ற தண்ணி முழுக்க அதுலயே நிற்கும். நின்று போட்டு அங்க புல்லாயின தான் இங்க தண்ணி மேவி பாயும். இது எத்தனையோ முறை மாநகரசபையில இருந்து எல்லாருக்கும் சொல்லி போட்டோம். வந்து பாப்பினோம் அப்படியே போயினோம். ஒரு 2 மணியாலும் காணும் ஓக்கொண்ட குழந்தை இதை உடைச்சி போட்டு போக்க வச்சுட்டு மண்ணை மேலால போட்டு விட. இந்த வடிகாலுக்கு மேல இருக்கிற கேனுகளை பாருங்க. போய் வடிகால் கேன் ஒரு பிளாட் போட்டுக்கணும். ஒன்று ரெண்டு பிளாட் இல்ல உடைஞ்சும் கிடக்குது. அந்த பிளாட்டுகள் கூட மாத்த மாநகரசபையால் இயலாது. ஆனா சும்மா இருக்க வியாபாரிகளை வந்து நசுக்கினோம். அப்படி எவ்வளவு சம்பவம் கிளீன் பண்ண வேண்டிய தேவைகள் எவ்வளவு இருக்குது. எங்கட வாழ்வாரத்தை வந்து ஒரு அடி கிளீன் பண்ண முனிசிபல் நினைக்குது. அப்படி முனிசிபல் மேற்கொண்டு வருமா இருந்தால் முந்தின நாள் கூட உங்களுக்கு தெரியும், பட்டம் அளித்தோர் பட்டதாரி வேலை இல்லை என்று சூசைட் பண்ணினார். முனிசிபல் எங்களை சுருக்க நினைக்க வேண்டாம். இவ்வளவு பேரும் போய் பண்ண கடல்ல குதிக்கிறாங்கிற நிலைமையா இருக்கும்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவிற்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை உத்தரவை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் திரும்ப பெற்றுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட டயானா கமகேவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று வியாழக்கிழமை காலை பிடியாணை பிறப்பித்திருந்தார். டயானா கமகே நீதிமன்றில் மனு தாக்கல் செய்து ஆயரானதை அடுத்து பிடியாணை திரும்ப பெற உத்தரவிடப்பட்டது. செல்லுபடியாகும் விசா இல்லாமல் இலங்கையில் தங்கியிருந்தமை, குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளிடம் தவறான அறிக்கைகளை வழங்கியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் டயானா கமகே மீது குற்றப்புலனாய்வுத்துறை குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று வெளியிட்ட கருத்திற்கு பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். நேற்று சிறப்புரிமை கேள்வியை எழுப்பிய ராமநாதன் அர்ச்சுனா சபாநாயகரும் நாடாளுமன்ற நிர்வாகமும் வெட்கமடைய வேண்டும் என தெரிவித்திருந்தார். அதுபோன்று இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச லசந்த விக்ரமதுங்கவின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்திய போது ஏற்பட்ட கருத்து முரண்பாடில் பிரதி சபாநாயகரை தமது உரையில் பாய வேண்டாம் என தெரிவித்தார்.
ගියොත් ඒක යම්කිසි විනාඩියක් විනාඩියක් දෙන්න, විනාඩියක් දෙන්න කරුණාකරලා.
Honorable Leader of the Opposition.
இதற்கு கருத்துரைத்த ரிஸ்வி சாலி தமக்கு மதிப்பளிக்காவிட்டாலும் சபாநாயகரின் ஆசனத்திற்கு மதிப்பளிக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்த கருத்து சபாநாயகரை அவமதிக்கும் வகையில் அமைந்திருந்ததாகவும் தெரிவித்திருந்தார்.
Chair here. In fact, honorable leader of the opposition, the remark you made insult to the chair. It's not me personally, but this chair. It's an insult. And honorable member who made a statement yesterday saying it's a shame. Please maintain the decorum of this house. I will have to call upon the Sergeant of Arms to remove you from the house.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மகளான அகிம்சா விக்ரமதுங்க சட்டமா அதிபரை பதவி நீக்கம் செய்யுமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு கடிதம் எழுதியுள்ளார். இதில் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க தனது தந்தையின் கொலையுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு பரிந்துரைத்திருப்பது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தல் மற்றும் கடமையை புறக்கணித்தல் என்பதாகும் என விக்ரமதுங்க கூறியுள்ளார். திருநங்கைகளாக தங்களை அடையாளப்படுத்துவோர் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள தடை விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். பிறப்பால் ஆணாக இருந்து திருநங்கைகளாக மாறியவர்கள் பெண்கள் அல்லது சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வீராங்கனைகளாக பங்கேற்பதை தடை செய்யும் நிர்வாக உத்தரவிலேயே இவ்வாறு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இதுபோன்று அமெரிக்காவில் ஆண் மற்றும் பெண் என 2 பாலினங்கள் மட்டுமே உத்தியோகபூர்வமானது என்ற உத்தரவும் ட்ரம்பினால் பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசித்து வரும் இந்தியர்களின் கைகால்களில் விலங்குகள் போட்டு அமெரிக்க விமானத்தில் ஏற்றிய காணொலி சமூக வலைதளங்களில் பரவியமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்று அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசித்து வரும் வெளிநாட்டவரை வெளியேற்றும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது இந்தியர்களை வெளியேற்றும் நடவடிக்கை குறித்து அமெரிக்க எல்லை காவல் படை தலைவர் மைக்கேல் டபிள்யூ பேங்க்ஸ் தனது சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியர்கள் கைகால்களில் விலங்குகள் பூட்டப்பட்டு அடிமைகள் போல விமானத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் காட்சி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.